Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 8-9-2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Akshaya Lottery யில் AK 668வது குழுக்கள் நண்பர்களே, மறக்க வேண்டாம். AK 668வது குழுக்கள். இந்த நம்பர் மேலேயும் ஒரு கண்ணு இருக்கட்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு 7/9/2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். 845 385 கொடுத்துருக்காங்க. 385 ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற 7ஆம் தேதி அன்றைக்கி நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டு விட்ருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேங்கிறத ஒரு தடவை உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. நம்மளோட கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா 385 தான் அடிச்சிருக்கிறாங்க ரிசல்ட்டில். நம்மளோட கால்குலேஷன் என்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இங்கே ஏ போர்டு வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். இங்கே இம்பார்ட்டன்ட் எப்போ போட்டதில்லை, முன்னாடியே போட்டது தான் இம்பார்ட்டன்ட், நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு அடிஷ்னலாக வந்து 5ங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது 5 வந்துன்னா ரிப்பீட்டடாக 5 வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கனெக்ஷன் நம்பருக்கு உண்டான சான்சஸ் நிறையவே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால் இந்த நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பரை செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் 8 செலக்ட் ஆகி வந்திருக்கு நண்பர்களே. ஸோ இதோட காம்பினேஷன் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக 5 வச்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வச்சு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம 8 விட்டுருங்க, 8 விட்டாலும் இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக ஏசி வின்னாக இருக்குது. ஒரு நல்ல நம்பர், நல்ல சக்ஸஸ்ஃபுல் தான். ஸோ கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட 5ஓட காம்பினேஷனும் 3ஓட காம்பினேஷனும் தான் நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி 5 3ஓட காம்பினேஷன் வந்திருக்கு. ஓவராலாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக்கில் வந்து நமக்கு பெருசாக ஓவராலாக வரல. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பக்கத்து பக்கத்து கம்பைன் நம்பர்ஸ் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பைன் பண்ண ட்ரிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தாச்சு 5ஐ விட. ஆனால் 5க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் பெருசாக கொடுக்கல, 4க்கு மட்டும் தான் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இங்கே 84 கொடுத்துருக்கோம். 85ஆக இருந்தனாக்கா 100% வின்னிங் பாசிபிலிட்டிஸாக இருந்திருக்கும். இருந்தாலும் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து பெரிய லெவல் போகல. இருந்தாலும் ஏசி வந்து வின் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே டேரெக்டாகவே. அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 சக்ஸஸ்ஃபுல்லாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம மாணிக் விஷன்லேயும் போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மாணிக் விஷனில் ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் மிஸ்டேக் தான் 384 கொடுத்துருக்கேன். 385ஆக இருந்ததுன்னா 100% வின் ஆயிருந்திருக்கும். 5 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு கொடுத்துருக்கேன். ஆனால் சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் கனெக்ட் பண்ணாமல் விட்டாச்சு. ஸோ இந்த இருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது என்ன நம்பர் கொடுத்தோங்கிறத கண்டிப்பாக மாணிக் விஷன் டெலிவிஷனில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம மோத்தோ டிவிக்கு Motho TV வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 கொடுத்துருக்காருங்க. 157 கொடுத்துருக்காருங்க. 5 மட்டும் பாஸ் ஆயிருக்கு. அதே அமிர்தராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரும் 5 பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 ஃபுல்லாக பி போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஆனால் சி போர்டில் வின் ஆயிருக்குங்க. தனபால் மணி வந்து பார்த்தீங்கன்னா 140 கொடுத்துருக்காருங்க. ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 30, அதாவது 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே 3 வந்து ஏ போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ ஏ போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக வின் கொடுத்துருக்காருங்க. Thanks friend. Flip வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 257 கொடுத்துருக்காரு. இதில் 5 பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு நம்பரில். நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருக்கீங்க. ஓமனா செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 5 கொடுத்துருக்காருங்க. ஏசி வின் பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து 3 5 கொடுத்துருக்காருங்க. 8 7 சாரி 9க்கு பதிலாக 8 யூஸ் பண்ணியிருந்தாருன்னா 100% வின்னிங் தான். இருந்தாலும் ஏசி வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க நம்மள மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 118 கொடுத்துருக்காருங்க. 8 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பி போர்டுலையும் 8 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 3ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அடுத்து மணிகண்ட ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 யூஸ் பண்ணியிருக்காரு. 8 3 யூஸ் பண்ணியிருக்காருங்க. 5 யூஸ் பண்ணியிருந்தாருன்னா 100% வின்னிங்காக இருந்திருக்கும். இருந்தாலும் 8 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏபி வின் பண்ணி கொடுத்துருக்கார் சக்ஸஸ்ஃபுல்லாகவே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனசேகரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 3 9 கொடுத்துருக்காருங்க. 3 வந்து பாஸ் ஆகிருக்கு. அவர் கொடுத்த 3 நம்பரில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இம்ரான் இமு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. 5 வின் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks friend. Sajitha Sajeer வந்து பார்த்தீங்க அப்படின்னா 721 கொடுத்துருக்காங்க. கலைவாணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 258 கொடுத்துருக்காருங்க. 5ம் 8ம், அதாவது 358 இருந்துச்சுனாக்க 100% வின்னிங்காக இருந்திருக்கும் பாக்ஸ் நம்பர். இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்கீங்க. 58ங்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கீங்க நண்பர்களே. Thanks friend. அதே மாதிரி பிளாசோ விமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 257 கொடுத்துருக்கீங்க. 5 பாஸ் ஆயிருக்கு. குமார் கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 523 கொடுத்துருக்கீங்க. 528 இருந்தாலும் சாரி 583 இருந்தால் கூட அழகாக பாஸ் ஆயிருந்திருக்கு. இந்த 8 எடுத்து இங்கே வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆயிருந்திருக்கும். நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருக்கீங்க. Thanks friend. Kathiresh Karthikeyan Ramasamy வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 368 கொடுத்துருக்காங்க. ஏசி வந்து அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. சூப்பராக சார் ஏபி பாஸ் பண்ணியிருக்காங்க. 38ம் கொடுத்துருக்காருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏபி வின் ஆகிருக்கு நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னாக்க அப்படியே ரிவர்ஸில் கொடுத்துருக்காருங்க. அழகான பாஸ், உண்மையாலுமே சூப்பர். 100% வின் கொடுத்துருக்காருங்க. பாக்ஸ் நம்பர் ஒரு பாக்ஸில் தான் போட சொல்லியிருந்தார். பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 785 கொடுத்துருக்காருங்க. பிசியும் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலே சூப்பர் வின் கொடுத்துருக்காரு. அருமை. Thanks Arumugam அவர்களுக்கு. அடுத்த டிஎம் சன் முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 719 கொடுத்துருக்காங்க. சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 247, 797 கொடுத்துருக்காங்க. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க 16 77, 57 43, இதில் 3 பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி 5 வந்து 4 டிஜிட் நம்பருக்கு யூஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு வந்துட்டு 787 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு வந்துட்டு 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 27 16 கொடுத்துருக்கார். Thanks friend. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 வந்து பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். 7 8 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. 8 வின் ஆயிருக்கு. சூப்பர்.
உதய் எம்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8 கொடுத்துருந்தாருங்க. ஃபஸ்ட்டு கொடுத்த நம்பர் இவர் தாங்க. ஆல் போர்டில் 8 கொடுத்துருந்தார். அழகாக வந்து 8 பாஸ் ஆகிருக்கு ஆல் போர்டில். உண்மையாலுமே சூப்பர். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 787 கொடுத்துருக்காருங்க. 8 அழகாக வின் ஆயிருக்கு. அதுவும் பி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பருங்க. கார்த்திக் பாண்டி செல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 754 57 கொடுத்துருக்காங்க. இவங்க ஒரு 8 கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். இருந்தாலும் 5 பாஸ் ஆகிருக்கு. 5 வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thanks friend. Megala Srinivas வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் 8 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. பி வின் ஆயிருக்கு நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி ராஜேந்திரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க 8 யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 யூஸ் பண்ணியிருக்காங்க. 5 சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நல்ல ஒரு கெஸிங் தான். எம்ஆர் கேமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 143 316 கொடுத்துருக்காருங்க. 3 வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏ வின் பண்ணி கொடுத்துருக்காரு அவர். ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85ங்க. சூப்பர் அவருங்க. 58 85 பாக்ஸ் நம்பராக கொடுக்க சொல்லியிருந்தாருங்க. அழகாக வந்துட்டு பிசி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. கேரண்டி கொடுத்துருக்காருங்க. சூப்பர், உண்மையாலுமே அருமை. அதே மாதிரி கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 547 கொடுத்துருக்காங்க. 446. குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 740 கொடுத்துருக்காருங்க. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 01 கொடுத்துருக்காங்க. காலேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 25 57 கொடுத்துருக்காருங்க. 5 பாஸ் ஆகிருக்கு. தேவலாவண்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 847 கொடுத்துருக்காரு. 847. அதில் 8 மட்டும் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் 2 5 கொடுத்துருக்காருங்க. பி போர்டில் 2 5 கொடுத்துருக்காரு. சி போர்டில் 2 7 கொடுத்துருக்காருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதே ஜேஎம் நிஜாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே 8 அழகாக சி போர்டு கொடுத்துருக்காருங்க. ஆனால் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 960 967 ஆல் போர்டில் 9லாம் கொடுத்துருக்காரு. Super comment. Rajkumar வந்து பார்த்தீங்கன்னா 879 கொடுத்துருக்காருங்க. அதில் 8 பாஸ் ஆகிருக்கு. ராஜ்குமார் மறுபடியும் ராஜ்குமார் தான். ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 24 85 கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. இன்னும் 485 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பிசி டைரெக்டாகவே வின் கொடுத்துருக்காருங்க. Super Rajkumar, thanks Rajkumar. Mugil Murugesan வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 209 கொடுத்துருக்காருங்க. சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 348 கொடுத்துருக்காருங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ராக்ஷனில் விட்டாருங்க. 348. ஏசி வின் பண்ணி 348 கொடுத்துருக்காங்க. ஏபி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த 258 கொடுத்துருந்தாருன்னா 100% வின்னிங்காக இருந்திருக்கும். Thanks Chidambaram. பில்லா இன்ஃபன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 467 கொடுத்துருக்காங்க. சுரேஷ் சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 8 வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். ராமமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 35 3 5 0 35 கொடுத்துருக்காருங்க. அழகாக வந்து ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அசோக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 29 674. தல ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏசி சாரி ஏபி வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கேயும் வந்து ஏசி வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர் உண்மையாலுமே 354 கொடுத்துருக்காங்க. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்கன்னா 39 36 41 கொடுத்துருக்காங்க. இங்கே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கு வின் கொடுத்துருக்காங்க. சூப்பர். ராபினா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 419 736 275 கொடுத்துருக்காங்க. சி போர்டில் 5 வின் ஆயிருக்கு நண்பர்களே. Thanks நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமலட்சுமி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 870 கொடுத்துருக்காருங்க. அதில் ஒரு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. நூர் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 800 820 825 கொடுத்துருக்காருங்க. எதே இது 835ஆக இருந்தால் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணியிருந்திருக்கும். Thanks friend. Sivakumar Siva வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் ஏ போர்டில் 91, பி போர்டில் 46, சி போர்டில் 71 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அவரோட காம்பினேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 947 48 165 5 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. 389 கொடுத்துருக்காங்க. 38 அழகாக பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. குரு வந்து பார்த்தீங்கன்னா 24 243 கொடுத்துருக்காங்க. 3 ஏ போர்டில் வின் ஆயிருக்கு. முகமது நாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 492 கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கார்த்திக் எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85 385 பதிலாக 285 கொடுத்தாருங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பிசி டைரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க நண்பர்களே. Thanks friends, thanks for your comments. இவ்வளோ பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் சூப்பர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி நண்பர்களே. அருமையான கெஸ்ஸிங் சூப்பராக கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப thanks. Thanks for your comments. மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்குது. இப்போ புதுசு புதுசாக நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ரொம்பவே thanks நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் கொடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஸோ அதனால் மறக்க வேண்டாம், கமெண்ட் கொடுங்க. நீங்களும் கமெண்ட் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்க வேண்டாம் நண்பர்களே. மறுபடியும் ஒரு இடம் சொல்லிக்கிறேன், Manik vision televisions 4 digit number வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம அதில் வீடியோ போட்டிருக்கோம். மறக்க வேண்டாம். மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸில் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி போர்டில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏபிசி போர்டில் இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 2 வரதுக்கு உண்டான ஆப்ஷன் நிறைய இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 9, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் 4க்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 7க்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக இந்த நம்பரில் 2 நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் இம்பார்ட்டனாக அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டுமே இம்பார்ட்டனாக அமையறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இது ரெண்டு நம்பரையும் கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டெய்லியுமே சொல்கிற மாதிரி தான், இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கண்டிப்பாக விட்டுறலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட காம்பினேஷன் என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ABC numbers 3 digit mixing, 3 digit மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 435, 294, 744, 932, 044, 854, 192, 457, 530, 697 நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தாங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. நம்மளோட நம்பர் எந்த நம்பர் செலக்ட் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸ் நம்பராக செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7ஓட காம்பினேஷன் அதிகப்படியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும், 3ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு, அதாவது 932 3ஓட காம்பினேஷன் வர்றதுக்கும் உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதில் 2 நம்பர் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுறலாம் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லைனாலும் கேரண்டி கிடைக்கும் நமக்கு. அந்த கேரண்டிக்காக நம்ம ட்ரிக் பண்ணுறது தான். இந்த ட்ரிக்கிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னென்ன வருதுன்னு சொன்னாக்க 43, 29, 74, 85, 57, 30, 67, 44, 12, 24ங்கிற நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நான் இதுவும் முன்னாடியே சொல்கிற மாதிரி தான், இதில் உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னு சொல்லிட்டாக்க உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் உங்களோட நம்பர் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 4ஓட காம்பினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 85 வந்தால் திருப்பி 85 வருமா வராதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் வேண்டாம். திருப்பி 85 வந்தால் மறுபடியும் 85 வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. 5 வந்தால் லாஸ்ட் நம்பர் 7ஓ இல்லை 2ஓ வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கால்குலேஷன் தான். 5 வந்ததுனா லாஸ்ட் நம்பர் 7 இல்லாட்டி 2 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது ப்ராபபிலிட்டியில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ம் 2ஓட காம்பினேஷன் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ 2க்கும் 7க்கும் வந்து பார்த்தீங்க அப்புறம் கன்சிடரேஷன் கொடுத்துக்குங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் இன்றைக்கி நம்மளோட ஒரு நம்பர் கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 744ம் 454க்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்குல இருக்கிற நம்பர் தாங்க. உங்களோட கணக்குல என்ன நம்பர் வந்தாலும் பவர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நம்பரை கொடுத்துருங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கில் இருக்க நம்பர்னா இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கேஸ். கேலண்டர் கேஸில் டேட் பார்த்தீங்கன்னா 8/9/2024 கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா 8 டபுள்ஸில் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ டபுள்ஸ் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க நான் கொடுத்துருக்கிறது 4 கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8 கொடுத்துருக்கோம் நண்பர்களே. 8ம் 4க்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது டபுள்ஸில். ஸோ அந்த 2 நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சிடரேஷன் வச்சுக்கலாம். இது என்னோட கணக்கு தான், உங்களோட கணக்கு இல்லை. இது என்னோட கணக்கு மட்டும்தான் நண்பர்களே. உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுறலாம். மறுபடியும் ஒரு தடவை கேட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 898 089 786 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். 786 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கணக்கில் இருக்கிற நம்பர் தான். இந்த கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது என்னோட சஜஷன்ஸில் கொடுத்துருக்க பெஸ்ட் நம்பர் அப்படின்னு சொன்னால் 786. இது பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, ஷேர் ஒன்று பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் ஒன்று பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு ஆதரவு. அதனால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல்போர்ட். ஆல்போர்டில் என்னைக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க 7க்கும் 4க்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இது கூட சேர்ந்து வந்ததுன்னு சொன்னால் 5 வந்தால் ரிப்பீட்டட், 5ஓ இல்லை 2ஓ வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ். அப்போது 5 வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5க்கு பதிலாக ஒரு நம்பர் மாறும்னு சொன்னால் கண்டிப்பாக 2க்கு தான் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 ஒரு கன்சிடரேஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு thanks for ஒரு வாட்சிங் இந்த டிவி. இந்த சேனலை இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. அப்புறம் all the best for result அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. அது மட்டும் இல்லாமல் மறக்க வேண்டாம், விடைபெறதுக்கு முன்னாடி Manik Vision television, Manik Visions TV இந்த சேனலில் வாங்க. 4 Digit Guessing Numbers நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கேன். அந்த சேனலில் நீங்கள் வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக மறக்க வேண்டாம். அதை வந்து பார்க்கும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக்கையும் ஒன்று போட்டு பாருங்கள் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.